அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், நிச்சயமாக இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இந்த பதிவு தயவு செஞ்சு யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நாளைக்கு வந்து வரக்கூடிய ஒரு நாள் மாதிரி நமக்கு வந்து ஒரு அற்புதமான நாள் கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு நான் சொன்னதும் உங்களுக்கு ஒரு வேலையே இல்லையா, எப்பொழுதும் எல்லா நாளும் வந்து நல்ல நாள் நல்ல நாள்னே நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு உங்கள சில பேர் யோசிக்கலாம். என்னங்க பண்றது, நாளைக்கு நிஜமாலுமே ரொம்ப அற்புதமான ஒரு நாள்ல நம்ம 2 நாளைக்கு முன்னாடி தான் 369 மேனிஃபெஸ்டேஷன் பார்த்தோம், அந்த டேல என்ன பண்ணணும்ட்டு. நாளைக்கு வந்து 666 மேனிஃபெஸ்டேஷன் டே. அதிலும் வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு உரிய ஒரு நாள்ல இந்த 666 மேனிஃபெஸ்டேஷன் வர்றது வந்து நம்ம யாருமே தவற விடக்கூடாது. அதனால அடுத்து வரக்கூடிய ஒரு 8 நிமிஷ பதிவை கொஞ்சம் கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா நவகிரகங்கள்லேயே உங்களுக்கு யாரு பிடிக்கும்னு என்ன கேட்டால் நான் ஃபர்ஸ்ட் சுக்கிரனை தான் சொல்லுவேன். ஏன்னா அவர் ஒருத்தரோட அருள் இருந்துட்டா போதும், என்ன வேணும் நம்மளுக்கு எல்லாமே வாழ்க்கையில நம்மள தேடி வரும். ஸோ அந்த சுக்கிரனுடைய அருள் உங்களுக்கு வேணும்னா நாளைக்கு காலையில 6 மணிக்கு, சரியா 6 மணிக்கு, அதுவும் சுக்கிர ஹோரையில வருது பாருங்க, நாளைக்கு காலையில 6 மணிக்கு. அப்படி நீங்க விட்டுட்டீங்கன்னா நாளை மாலை 6 மணிக்கு. என்ன கேட்டீங்கன்னா காலை 6 மணிக்கு நீங்க எல்லாம் சுத்தபத்தமா குளிச்சுட்டு நம்ம பூஜை ரூம்ல அதற்கு தேவையான பொருட்களை நீங்க இன்னைக்கே ரெடி பண்ணி வச்சுடுங்க. நாளை காலையெல்லாம் நம்ம ரெடி பண்ண முடியாது. பதிவை பார்த்துட்டு அந்த பொருள்லாம் இன்னைக்கே நீங்க ரெடி பண்ணி வச்சுடுங்க. நாளைக்கு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க செய்யுங்க, நிச்சயமாக நீங்க எதிர்பார்த்த சுகபோகமான வாழ்க்கை வந்து உங்களுக்கு கிடைக்கும். நம்ம ஏற்கனவே சுக்கிரனை பத்தி நிறைய நம்ம சேனல்ல பேசிட்டோம். திரும்ப திரும்ப பேசுறதுக்கு எனக்கும் போர் அடிக்குது, கேட்கறதுக்கு உங்களுக்குமே போர் அடிக்கும். ஸோ நாளைக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நேரடியாக போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த 666 மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரியாதவங்க சில பேர் பார்ப்பாங்க இல்லையா. நாளைக்கு வந்து 6வது மாதத்தோட 6வது தேதி, 6வது நாள். அது மட்டும் இல்லாமல் காலை 6 மணிக்கு அல்லது மாலை 6 மணிக்கு. ஸோ 6 6 6 அப்படிங்கிறது வந்து கம்பைன் ஆகக்கூடிய ஒரு நேரத்தில் நம்மளுடைய விருப்பங்களை அந்த நாளுக்கு உரிய ஒரு கிரகம், வெள்ளிக்கிழமைக்கு உரிய ஒரு கிரகம் சுக்கிரன் கிட்ட சொல்லும்பொழுது நிச்சயமாக அது நமக்கு நிறைவேற்றி தரப்படும். இப்போ வாங்க பார்க்கலாம். நாளை நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டிற்கு தேவையான பொருட்களை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். ஐயோ இத்தனை பொருட்களை நம்ம கிட்ட இல்லையே, நம்ம இதை எப்படி செய்யறது அப்படிங்கிறத மட்டும் நினைக்காதீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய பொருளை வைத்தும் நீங்கள் இதை செய்யலாம். இந்த பொருள் இருந்ததுன்னா நீங்கள் இதை வச்சு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட என்ன பொருள் இருக்குதோ அதை செய்யுங்க. இப்போ வந்து வெள்ளி கஜலட்சுமி அம்மன் விளக்கை நான் எடுத்திருக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. கீழே வைக்கிறதுக்கு ஒரு தட்டு. ஸோ விளக்கை வந்து நம்ம இந்த தட்டில் தான் வைக்க போகிறோம். இதுவும் வெள்ளி தட்டு. இதில் வந்து வெள்ளை மொச்சை ஜஸ்ட்டு ஒரு கைப்பிடி எடுத்து இதில் வச்சிடுங்க.
அதுக்கப்புறம் தேவையானது வந்து மல்லிகை பூக்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற நல்ல வாசனை நிறைந்த மல்லிகை பூக்கள், ஒரு தாமரை தண்டு திரி, அதுக்கப்புறமேல் வந்து 6 டைமண்ட் கற்கண்டு. ஏன் நம்ம இதெல்லாம் எடுத்துருக்குறோம்? வெள்ளி விளக்கு, வெள்ளி வந்து சுக்கிரனுக்கு உரிய ஒரு உலோகம். நெய், சுத்தமான பசு நெய் அப்படிங்கிறது மகாலட்சுமியின் அம்சம். வெள்ளை மொச்சை சுக்கிரனுக்குரிய தானியம். அதே போல இந்த மல்லிகை மலர்கள், வாசனை நிறைந்த மல்லிகை மலர்கள் மகாலட்சுமிக்கு உரியவை. திரி வந்து தாமரை தண்டு திரி. இந்த தாமரை மலரே வந்து லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய ஒரு பூ தான். அதிலிருந்து வந்த நம்ம இந்த திரியை எடுத்துருக்குறோம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமைங்க நீங்கள் எந்த விளக்கை ஏற்றினாலும் தாமரை தண்டு திரி போட்டு ஏற்றுங்க. அதே போல் 6 எண்ணிக்கையில் உள்ள டைமண்ட் கற்கண்டு, இந்த டைமண்ட் கற்கண்டை நம்ம இந்த நெய்யில் போட்டுடணும் ஏற்றும் போது, சரிங்களா? இப்போது வெள்ளி விளக்கு இல்லை அப்படிங்கிறவங்க சின்ன அகல் விளக்கு என்கிட்ட வெள்ளியில் இருக்குது, ஏற்றுங்க. என்கிட்ட வந்து பித்தளை விளக்கு தாங்க இருக்குது, என்கிட்ட வெள்ளி விளக்குலாம் இல்லை அப்படிங்கிறவங்க பித்தளை விளக்கு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. என்கிட்ட பித்தளை விளக்கும் இல்லை வெள்ளி விளக்கு இல்லை, அகல் இருக்கும்ல மண் அகல், அதை வந்து நெய் விட்டுக்கோங்க. அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கீழே வந்து ஒரு தட்டு வச்சிடுங்க. எவர் சில்வர் தட்டு எக்காரணம் கொண்டும் பயன்படுத்தக்கூடாது. அப்படி கீழே வைக்க தட்டு இல்லைன்னா கூட நீங்கள் வாழை இலை கட் பண்ணி அதில் வெள்ளை மொச்சையை வச்சிடுங்க. வெள்ளை மொச்சை வச்சு நீங்கள் இந்த விதத்தில் நாளை காலையில், அதுவும் காலையில் 6 மணிக்கு இதை நீங்கள் செய்யும் பொழுது, அதாவது வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவுக்கு சுக்கிரனுடைய அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா நாளைக்கு வர ஒரு நாளை யாருமே தவற விடாதீங்க. அதனால தான் நான் திரும்ப திரும்ப இதை எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்க, தயவு செஞ்சு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன், சரிங்களா? மொச்சை எல்லா கடையிலையும் விற்கிது, வாங்கிக்கோங்க. நீங்கள் நெய் கிடைக்கும். விளக்கு வெள்ளி இல்லைன்னா கவலைப்படாதீங்க, விட்டுடுங்க. அதே போல் தாமரை தண்டு திரி உங்ககிட்ட கிடைக்கலன்னா சாதா வெள்ளை திரி நூல் போட்டுக்கோங்க, பஞ்சு திரியோ நூல் திரியோ போட்டுக்கோங்க. 6 டைமண்ட் கற்கண்டு வந்து பண சேர்க்கைக்கு அவ்வளவு வழி செஞ்சு கொடுக்கும் நம்மளுக்கு, அவ்வளவு நேர்மறை ஆற்றலை கொடுக்கும். லக்ஷ்மி கடாட்சத்தையும் தன வசியத்தையும் இது ஏற்படுத்தும். 6 அப்படிங்கிற எண்ணிக்கை சுக்கிரனுக்கு உரியது. நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன், 6 எண் அப்படிங்கிற எண் சுக்கிரனுக்கு உரிய ஒரு எண். அதனால 6 டைமண்ட் கற்கண்டு. இதை வந்து நீங்கள் மற்ற விளக்குகள் உங்கள் பூஜை ரூமில் ஏற்றினாலும் இந்த விளக்கை தயவு செஞ்சு எல்லாருமே ஏற்றுங்க. கீழே வந்து நீங்கள் தாமரை கோலம் போடலாம், அல்லது வந்து ஸ்ரீம் அப்படிங்கிற வார்த்தையை எழுதி அதற்கு மேலே இந்த தட்டை வச்சு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் 6 முறை நீங்கள் உச்சரிக்கணும். சுக்கிரனுக்கு உரிய மிக சக்தி வாய்ந்த பீஜ மந்திரம். சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இதை செய்யணும். அதை நான் திரும்ப திரும்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன். சுத்தபத்தமாக இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இதை நீங்கள் செய்யலாம். தீட்டு காலங்களில் எனக்கு 5 நாள் ஆச்சு 6 நாள் ஆச்சு அப்படிங்கிறவங்களாம் தயவு செஞ்சு செய்யாதீங்க. நீங்கள் அடுத்த வாய்ப்பு வரும்போது இதை நீங்கள் செஞ்சுக்கோங்க, சரிங்களா?
இதை செஞ்சுட்டு நான் அசைவம் சாப்பிடலாமான்னு சில பேர் கேட்குறீங்க. இவ்வளவு சக்தி வாய்ந்த மந்திரம் தீப வழிபாடெல்லாம் செஞ்சுட்டு அன்று முழுவதும் நம்ம அசைவத்தை தவிர்ப்பது தான் நம்ம செஞ்ச பூஜையோட முழு பலன் நமக்கு கிடைக்கும். இதில் ஏதாவது ஒரு பொருள் இல்லைன்னாலும் பரவாயில்ல, ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு நீங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை 6 முறை நீங்கள் சொல்லுங்க. நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுங்க. இப்போ நம்ம தீபத்தை ஏற்றிடலாம், மந்திரத்தையும் பார்த்துடலாம். இப்போது நம்ம ரொம்ப அழகாக நெய் தீபத்தை ஏற்றியாச்சுங்க. டைமண்ட் கற்கண்டியும் நம்ம நெய்யில் போட்டுட்டோம். பார்க்கவே அவ்வளோ திருப்தியாக இருக்குது. இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு எங்களுக்கு எப்பொழுதும் வற்றாத பணவரவு, எங்கள் கைகளில் எப்பொழுதும் பணம் புரளணும், நல்ல ஒரு சுகபோகமான வாழ்க்கை எங்களுக்கு வரணும். நீங்கள் இப்போ எந்த நிலையில இருந்தாலும் அந்த நிலையிலிருந்து அடுத்த கட்ட வளர்ச்சியை நாங்கள் எட்டணும். எல்லா வகையிலையும் பணம் எங்களை நோக்கி வரணும். பணத்தடைகள் எங்களுக்கு இருக்கக்கூடாது. வறுமை அப்படிங்கிற பேச்சே எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. எங்களுக்கு வேண்டிய அனைத்து வளங்களையும் நலங்களையும் நீங்கள் தரணும் அப்படின்னு தாயார்கிட்டையும் சுக்கிர பகவான்கிட்டையும் நீங்கள் வேண்டிக்கோங்க. மறுநாள் இந்த மொச்சையை எடுத்து நம்ம எப்போ நீங்கள் சமைக்கிறீங்களோ அப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்க வந்து அதை பகிர்ந்து உண்ணலாம். எது வேணாலும் நீங்கள் சமைக்கலாம். சுண்டல் செய்யலாம், இல்லை ஏதாவது பொரியலில் போடுறது, கூட்டில் போடுறது, எது வேணாலும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்த்ததெல்லாம் 6 முறை அதை பொறுமையாக உச்சரிங்க. ஓம் திராம் த்ரீம் த்ரௌம் சஹ சுக்ராய நமஹ. ஓம் திராம் த்ரீம் த்ரௌம் சஹ சுக்ராய நமஹ. ஓம் திராம் த்ரீம் த்ரௌம் சஹ சுக்ராய நமஹ. இதுதாங்க அந்த மந்திரம்.
என்னங்க பார்த்தீங்களா, ரொம்ப நல்லா இருந்துச்சுல்ல? இந்த விஷயம் நம்ம எல்லாருமே செய்யலாம் தானே? ஸோ நாளைக்கு அவசியம் எல்லாருமே செய்கிறீங்க. இப்போது இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரிலாம் என்னால் விளக்கெல்லாம் ஏற்ற முடியாதுங்க, நான் என்னங்க செய்யறது அப்படின்னு கேட்கக்கூடிய சில பேருக்கு நம்முடைய அடுத்த பதிவு வந்துகிட்டே இருக்குது. அதை பாருங்க. அதில் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் உங்களுக்கு காத்துட்டு இருக்குது. ஸோ நம்மளுடைய சேனலை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமாக பல நல்ல மாற்றங்கள், பல நல்ல முன்னேற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ thank you for வாட்சிங் this video. நன்றி.